வணக்கம் பாஸ்கரன் சார்.
ஆ வணக்கங்க
கரூர்ல தவெக பிரச்சார கூட்டத்துல பாத்தீங்கன்னா உயிரிழப்புன்றது இது வரைக்கும் நாற்பத்தி ஒண்ணு எட்டி இருக்கு. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க சார்? என்ன பாதுகாப்பு குறைபாடு? அரசியல்ல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்துல இந்த மாதிரியான உயிரிழப்புகள் முதல் முறையா ஏற்பட்டிருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
சார். எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலையும் சரி, எம்ஜிஆர் சினிமா நடிகராக இருக்கும்போதும் சரி, இதோட ஜாஸ்தியான கூட்டம் வந்து ரெண்டு நாள் மூணு நாள்லாம் உட்காந்து எம்ஜிஆரை பார்க்கறதுக்குன்னு உட்கார்ந்த மக்கள்லாம் இருந்தாங்க. இப்போ இறந்து போனவங்க வந்து விஜயோட ரசிகர்கள்ன்றது மட்டும் கிடையாதுங்க, தமிழக மக்கள். அந்த கோணத்துல தான் நம்ம வந்து பார்க்கணும் இது. ஏன்னா இவங்க நடிகரை நடிகராக பார்த்துட்டு போயிருக்கணும்.
ம். ம்.
இவ்வளோ மக்கள் வந்து அங்கே ஒரு இடத்துல போய் ஒரு காற்று வசதி இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல், இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கும் வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு மூச்சு திணறி போய் இறந்துருக்காங்க.
ம். ம்.
போலீஸ் பார்த்தா ஒரு கூட்டத்துக்கு போலீஸ் வந்து பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த அரசியல் கட்சிக்கு மட்டும் போலீஸ் வந்து பாதுகாப்பு இப்போ ஒரு ஐநூறு போலீஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மற்ற தமிழ்நாட்டில் லாண்ட் ஆர்டர் பார்க்கறது யாரு?
ம்.
எல்லாமே இதுக்கே கொடுத்துட்டாங்கன்னா. அதனால அந் அங்கே வந்திருந்தவங்களும் அந்த vijay ரசிகர்களும் வந்து கட்டுப்பாடு இல்லாம நடந்துகிட்டது ஒரு காரணம். பக்கத்துல வந்து இருக்க மரத்துல ஏறி பாக்குறது கொல்றது அப்படின்னு சொல்லிட்டு மரக்கிளை உடஞ்சி விழுந்ததுன்றாங்க.
ம்.
இதனால இன்னைக்கு பார்த்தாக்க நாற்பத்தி ஓரு மக்கள் இறந்து போயிருக்காங்க. நாற்பத்தி ஓரு பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க. பொதுவா ரசிகர்ன்றதை தனியா வச்சிருங்க, தமிழக மக்கள் பொதுமக்கள் நாற்பத்தி ஓரு பேரு, நாற்பத்தி ஓரு உயிரை கொண்டாட முடியுமா?
ம்.
இது தேவைதானா இந்த மக்களுக்கு? சினிமா நடிகரை வந்து இது இதுல பாத்துட்டு போங்க, டிவியில பாருங்க. இதை விட்டுட்டு நான் பாக்குறேன்னு போய் இந்த கூட்டத்துல போய் குழந்தைங்க, வயசானவங்க, பெண்கள் இதெல்லாம் வந்து தான்றோணித்தனமா போய் இருந்து இன்னைக்கு உயிரை விட்டுட்டு இருக்காங்களே. அவங்க குடும்பத்துக்கு வந்து புருஷனுக்கு பொண்டாட்டி வருவாங்களா? பொண்டாட்டிக்கு புருஷன் வருவாங்களா? பெத்த குழந்தைங்க வருமா? குழந்தைங்களுக்கு தகப்பன் வருவாங்களா? இன்னைக்கு இவ்வளவு பேர் இன்னைக்கு இழந்துட்டு நிக்கிறாங்க. பாத்தீங்கன்னாக்க vijay வந்து ஒரு தண்ணி பாட்டில தூக்கி போட்டாரு, கூட இருக்க பவுன்சரர் நூத்தி ஐம்பது தண்ணி பாட்டில தூக்கி போட்டாங்க. அதை பிடிக்க போட்டா போட்டியில போய் பிடிக்க போய் எல்லாம் முட்டி மோதிக்கிட்டு கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி இறந்து போயிட்டாங்க அப்படின்றாங்க. அடுத்தது பதினோரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்ததுன்றாங்க. பதினோரு ஆம்புலன்ஸ் உள்ள வரதுக்கு உண்டான வேலை என்னன்னு தெரியல, யாரு போன் பண்ணாங்க வந்தாங்கன்னு சொல்லி.
ம்.
vijay பேசிக்கிட்டே இருக்கும்போது செருப்பாலையும் கல்லாலையும் அடிச்சாங்கன்னாங்க.
ம்.
விஜயோட ரசிகர்கள் வந்து விஜயை நோக்கி வந்து செருப்பும் கல்லும் விடுவாங்களா? இதெல்லாம் பல கோணத்துல யோசனை பண்ண வேண்டியதா இருக்கு.
ம்.
உள்ள சமூக விரோதிகள் யாரோ பூந்துதான் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கருத்து இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப பேர் வந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பிரகாஷ்ராஜ்ன்றவன் வாயே துறக்கல. இந்த காசாவுக்காக போ, அதாவது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடந்த பிரச்சனைக்கு வந்து போய் வாயை திறந்தவன் இன்னைக்கு வாயை திறக்கல. ஏன் வாயை திறக்கல? அந்த காலத்துல எம் ஆர் ராதா சொன்னாரு, நாங்கெல்லாம் கூத்தாடிகள், எங்களை சினிமாக்காரன் நடிகனா நடிகனா கூத்தாடிகளா பாருங்க அப்படின்னு. அதெல்லாம் கேட்காம இன்னைக்கு போய் இவ்வளவு ஜனங்க வந்து உயிரை விட்டுட்டு நிக்குது.
இதுக்கு இப்ப என்ன சார் நடவடிக்கை? அரசு தரப்புல தனி ஆணையம்லாம் விசாரிக்கிறதுக்கு உத்தரவுலாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் தீர்வுன்றது கிடைக்குமா சார்? எப்படி இது வந்து இன்னும் வருங்காலத்துல இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
சார், ஏற்கனவே திருச்சியில நடந்தது இதை மாதிரி. அப்ப உயிர் பலி இல்லை. அப்ப பொது பொது சொத்துக்கு வந்து சேதம் விளைவிச்சாங்க. அப்பயே இந்த கவர்மெண்ட் வந்து சரியான நடவடிக்கை எடுக்காம விட்டாங்க. ஏன்னா இதே வந்து ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ இதோ ஷூ மோட்டாவா எடுத்திருந்தாங்கனாக்கா இதுக்கு வந்து ஒரு வழி பிறந்திருக்கும். இறந்து போனவங்க எல்லாம் பொதுமக்கள் ஆயிட்டாங்க. அதுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் தான் பதில் சொல்லி ஆகணும். இன்னைக்கு திருமதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் கமிஷன் வைக்கிறேன் அப்படின்றாங்க. அது எப்ப கமிஷனோட அறிக்கை வந்து எப்ப இவங்க இது பண்றது? அதெல்லாம் எலெக்ஷன் முடிச்சு போயிடும். சிபிஐ விசாரணை கேட்டு vijay தரப்புல இருந்து தாக்கல் செய்திருக்கன்றாங்க. பிஜேபியில சென்னையில இருக்க அந்த கவுன்சிலர் உமா ஆனந்த் அவங்க வந்து சிபிஐ தரப்பு விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இன்னைக்கு வந்து மனு தாக்கல் பண்ண போறான்னு கேள்விப்பட்டேன். இப்ப எங்களோட தரப்புல சுப்ரீம் கோர்ட்ல SupremeCourt இது ஷூ மோட்டாவை எடுத்து சிபிஐ விசாரணை கொண்டு வந்தாதான் இதோட உண்மை நிலவரம் புலப்படுங்க. மக்கள் தாங்க இதுக்கு வந்து இன்னுமே ஒரு விழிப்புணர்வு வேணுங்க. இந்த மக்களுக்கு படிச்சிருந்தா மட்டும் பத்தாதுங்க, படிச்சவன் படிக்காதவன் எல்லாம் தாங்க செத்து போனாங்க. இன்னைக்கு ஒரு உயிருங்க, அந்த உயிரை வந்து இன்னைக்கு பார்க்க முடியுமா, உருவாக்க முடியுமா? அதனால மக்கள் தாங்க இனிமே கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்து இதுக்கு உண்டானதை பார்க்கணுங்க. இது ஒட்டுமொத்த அரசியல் கட்சி இது அதுன்னு இல்லாம ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் இனிமே கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வா இருந்து செயல்படணும். அவங்க ஓட்டுக்காக எது வேணாலும் பண்ணலான்றதெல்லாம் இருக்கக்கூடாது. மக்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நாசம் பண்றதுக்கா இருக்கு அரசியல் கட்சிங்க, சொல்லுங்க. அதனால மக்கள் தாங்க விழிப்புணர்வா இருக்கணும்.
நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த்.